Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கம கமன்னு சூப்பரான மீன் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மீன் குழம்பு ஒரு வாட்டி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்கள் மீன் குழம்போட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஆகும். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த 3 பொருளுமே கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ ஒரு கப் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கினதும் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம எதையுமே அரைச்சி சேர்க்கல, எல்லாத்தையும் வதக்கி தான் செய்கிறோம். அதனால தான் இந்த மீன் குழம்போட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. வெங்காயமும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா எல்லாமே சேர்க்கணும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். நல்லா 3 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவில் நல்லா பச்சை வாசனை போய் நல்ல கலர் கொடுக்கும் நமக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான அளவில் இருக்கணும். இப்போ இதுலேயே ஒரு 2 பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கோங்க. மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க குழம்பு எந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம். மாங்காயில் மேலே இருக்க அந்த தோலை வந்து லைட்டாக சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த மீன் எடுத்திருக்கீங்களோ அந்த மீனை இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஷீலா மீன் எடுத்திருக்கேன். மீன் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. கரண்டியை வச்சு லைட்டாக குழம்ப மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீனோட ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை நான் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு இதோட சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்பு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு குழம்பு பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு குழம்பு நல்லா வந்திருக்குன்னு. நான் சொன்ன அளவுகளை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களுமே ரொம்ப பர்ஃபெக்டான மீன் குழம்பு செய்யலாம். இந்த மீன் குழம்பை நீங்கள் சுட சுட சாதம், இட்லி, தோசைன்னு எது கூட சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்பை எப்போவுமே முதல் நாள் சாப்பிட்றத விட அதை வச்சுட்டு ரெண்டாவது நாள் சாப்பிட்றப்போ இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு மாங்காய் போட்டு சூப்பரான மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.